பவானி ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இது காவிரியாறும் பவானியாறும் கூடுமிடத்தில் அமைந்துள்ளது. பவானி ஈரோடு மாநகராட்சி எல்லையை ஒட்டி வடக்கு பகுதியில் அமைந்துள்ள நகரமாகும். ஈரோட்டிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் சேலத்திலிருந்து சுமார் ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இங்குள்ள சங்கமேஸ்வரர் கோயில் மிகவும் புகழ்பெற்றது. மேலும் பவானி கைத்தறி மற்றும் விசைத்தறி தொழிலுக்கு பெயர் பெற்றது. பவானி ஜமக்காலங்கள் மிகவும் புகழ்பெற்றவை. காவிரி ஆற்றின் கிழக்கு கரையில் குமாரபாளையம் அமைந்துள்ளது. ஆற்றின் ஒருபுறம் பவானியும் மறுபுறம் குமாரபாளையமும் என இரு ஊர்களும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல் காட்சியளிக்கும். குமாரபாளையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பவானி நகரம் கூடுதுறை அமைந்துள்ளது. பவானி சங்கமேஸ்வரர் கோயில் சேலத்திலிருந்து கோவை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையின் ஆற்றுப்பாலத்தை கடக்கும்போதே நம் கண்களுக்கு ஆற்றின் நடுவில் காட்சியளிக்கும். இக்கோயிலுக்கு கோவையிலிருந்து வந்தாலும் சேலத்திலிருந்து வந்தாலும் ஈரோட்டிலிருந்து வந்தாலும் லக்ஷ்மி நகர் பைபாஸ் என்னும் ஒரு மைய புள்ளிக்கு வந்த பின் கோயிலுக்கு போகும் சாலை துவங்கும். பவானி லக்ஷ்மி நகர் பைபாஸிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்தால் அருள்மிகு சங்கமேஸ்வரர் ஆலயத்தை நாம் சேர முடியும். அதேபோல் மேட்டூர் திசையிலிருந்து வருபவர்கள் பவானி பேருந்து நிலையத்தை கடந்து வந்துதான் இந்த சங்கமேஸ்வரர் கோயிலை அடைய முடியும். பவானி சங்கமேஸ்வரர் கோயில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றாகும். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் பவானி சங்கமேஸ்வரர் கோயில் இருநூத்தி ஏழாவது தேவார தலமாகும். இத்தலம் திருநானா என்று அழைக்கப்படுகின்றது. தென் திருவேணி சங்கமம் என்று அழைக்கப்படுகின்ற இத்தலம் நான்கு மலைகளுக்கு இடையில் அமைந்துள்ளது. கூடுதுறை சுற்றிலும் தெற்கே மங்களகிரி, வடக்கே வீரகிரி, கிழக்கே சங்ககிரி, நாதகிரி போன்ற நாலு மலைகளால் சூழப்பட்ட சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு பத்மகிரி என்ற பெயரும் உண்டு. இந்த ஆலயம் தென்னகத்தின் காசி என்றும் அழைக்கப்படுகின்றது. பவானி, காவேரி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமிர்த நதி என்று மூன்று நதிகளும் கூடும் இடமான கூடுதுறையில் உள்ளது இந்த சங்கமேஸ்வரர் ஆலயம்.
மூன்று ஆறும் கூடுமிடத்தில் உள்ளதால் இக்கோயிலின் சிவன் சங்கமேஸ்வரர் என பெயர் கொண்டுள்ளார். பவானியும் காவிரியும் கூடுமிடத்தில் வடகரையில் சுமார் நாலு ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த கோயிலுக்கு இரண்டு வாயில்கள் உள்ளன. கோயிலின் முதன்மை கோபுரம் வடக்கு திசையில் ஐந்து நிலைகளையும் ஏழு கலசங்களையும் கொண்டு அமைந்துள்ளது. சுயம்புலிங்க மூலவர் சங்கமேஸ்வரர் ஆவார். இறைவி வேதநாயகி அல்லது வேதாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் ஆதிகேசவ பெருமாளுக்கும் சௌந்தரவல்லி தாயாருக்கும் சந்நிதியில் அமைந்து சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இறைவியின் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. அதன் வலப்பக்கம் அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ள சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. அதற்கடுத்து மூலவர் சன்னதி உள்ளது. சங்கமேஸ்வரருக்கும் வேதநாயகி அம்மனுக்கும் நடுவே சுப்பிரமணியர் எழுந்தருளுவதால் இது சோமகாந்த அமைப்பில் உள்ள கோயிலாக கருதப்படுகிறது. கோயிலில் தெற்கு பக்கம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் திருவுருவங்கள் உள்ளன. இக்கோயிலில் உள்ள சனீஸ்வர பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்ற நம்பிக்கை மக்களிடையே உள்ளது. இங்கு ஆடி பதினெட்டில் நீராடுவதை சிறப்பாக கருதுகின்றனர். சித்ரா பௌர்ணமி, ரத சப்தமி, சித்திரையில் பதிமூணு நாட்கள் திருவிழா போன்ற விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. கோயிலின் பின்புறம் உள்ள பரிகார மண்டபத்தில் முக்கிய அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பலர் தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து ஆற்றில் நீராடிய பின் அருள்மிகு சங்கமேஸ்வரரை தரிசித்து செல்கின்றனர். திருமண தோஷம் உள்ளவர்களும் இங்கு பரிகாரம் செய்து கூடுதுறை ஆற்றில் நீராடி சங்கமேஸ்வரரை வணங்குவதுண்டு. தமிழகத்தில் பரிகாரத் தலங்களில் பிரசித்தி பெற்ற இந்த சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து பரிகார பூஜைகளும் நடைபெறும். பவானி கூடுதுறையில் ஏராளமான சிவலிங்கங்கள் மண்ணுக்கு அடியில் புதைந்துள்ளன. அதனால் இந்த நகரத்தின் மயானத்தில் எரிக்கப்படும் சடலங்களில் மண்டையோடிகள் வெடித்து சிதறுவதில்லை என்று கூறப்படுகிறது. ஆடிப்பெருக்கு முன்பாக பல நகரங்களில் கொண்டாடும் தேங்காய் சுடும் திருவிழா பவானியில் கொண்டாடப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆடி பதினெட்டு அன்று கூடுதுறையில் நீராடும் புதுமண தம்பதிகள் தங்கள் திருமண மண மாலைகளை பத்திரமாக அதுவரை வைத்திருந்து ஆடி பதினெட்டு அன்று ஆற்றில் விடுவது வழக்கம்.
இக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையால் பராமரிக்கப்படுகிறது. இக்கோயிலின் நடை திறக்கும் நேரமானது காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை ஆகும். அதேபோல் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை மட்டுமே ஆகும். இவ்வாறு நடை திறக்கும் நேரத்தில் பக்தர்கள் அருள்மிகு சங்கமேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். திரிவேணி சங்கமத்தில் மூழ்கி எழுந்து சங்கமேஸ்வரரை வணங்கி செய்த பாவங்களை போக்கி வாழ்வில் வளம் பெறுவோம். பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. இறைவனை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.